வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இதுக்கப்புறம் நாம மின்சாரத்தை எந்த அளவா கட்டணம் செலுத்தி பெற போறோம் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழற மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய மசோதா இந்திய நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க லூக் அண்ட் கார்னர் பேச போற நிகழ்ச்சியில போலாம். ட்விட்டரில் ஒரு ஹேஷ்டேக் பார்த்துருப்பீங்களே, திடீர்னு பயங்கர ட்ரெண்டாக இருக்கும், த எலக்ட்ரிசிட்டி பில் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் தான். இது எதுக்காக ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்றது இந்த தனிநபர் சார்ந்த விஷயமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தனிநபர் சார்ந்த விஷயம்தான். முடிவை எடுக்க போகிறது அரசு தான். ஆனால் இதில் பெனிஃபிட் ஆக போகிறதோ அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட போகிறதோ நீங்களும் நானும் தான். அதாவது நாம் தினமும் மின்சாரத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதோட விலை இதுக்கப்புறம் ஏறப்போதா இறங்க போதா, தனியார் இதுக்கப்புறம் இந்த துறையில எந்த அளவு கால் பதிக்க போறாங்க, இது எல்லாத்தையும் முடிவு செய்யறது அந்த பில்லு தான். ஓகே, நாடு முழுவதும் மின் விநியோகம் அப்படின்றது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி நடக்குதுன்னா, மத்திய அரசு விலையை நிர்ணயிக்க மாட்டாங்க. அதாவது ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு மத்திய அரசு கிடையாது. நம்ம மாநில அரசு பக்கம் வந்தீங்கன்னா மாநில அரசோட கட்டுப்பாட்டின் கீழே இருக்க மின் வாரியங்கள் இருக்கு பார்த்தீங்களா, எலக்ட்ரிசிட்டி போர்டு, இவங்க வழங்குற மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு நம்ம ஸ்டேட்டுக்குள்ளேயே ப்ரைஸை ஃபைனல் பண்ணிப்போம். ஓகே, இது மத்திய அரசோட வசம் போகிறதுக்கு இப்போ வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கு. நாம இதுக்கப்புறம் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண வேணாம், மத்திய அரசு சொல்லிடுவாங்க ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ தான் ப்ரைஸ்னு. அதுக்கேற்ற மாதிரி நாம கன்சியூமர்ஸ் எல்லாருமே அந்த அமௌண்ட்டை கட்டுற மாதிரி இருக்கும். இதைத்தான் அந்த பில்லு வலியுறுத்துது. ஸோ தேசிய மின்சார ஆணையம் இதுக்கப்புறம் நிர்ணயம் பண்றதை தான் நாம ப்ரைஸிங்கை மனசுல நினைச்சு ஒரு விலையை கொடுக்கணும் அப்படின்னா இதை நீங்க ஏத்துப்பீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா? அரசியல் கட்சி சார்ந்து பேசாதீங்க, நான் இந்த கட்சியில இருக்கேன் அதனால இப்படிதான் பேசுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நாம வீட்டில் தினமும் பவரை கன்சியூம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, ஸோ அதை மனசுல வச்சு மட்டும் பேசுங்க. இப்போ வரைக்கும் அது சாத்தியமாகலை, ஆனால் இதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கப்புறம் டைரக்டா உள்ள இன்வால்வ் ஆகுற மாதிரி இந்த விவகாரம் சார்ந்த அடிப்படை உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்களை பற்றியே பேச போறோம். Electricity amendment bill, மின்சார சட்ட திருத்த மசோதாங்க, தமிழ் அதை நம்ம அப்படி சொல்லுவோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷமே பார்த்தீங்கன்னா இந்த மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு இருக்குல்ல, இதுல பல அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது பல திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அப்போ என்ன ஆச்சுன்னா மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு எழுந்துச்சு. என்னங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் முழுக்க முழுக்க தனியாருக்கு ஃபேவரா பண்ணிட்டு இருக்கீங்க, முழுக்க முழுக்க கார்பரேட் இதுல கோல வச்சுற மாதிரியே வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த அமெண்ட்மெண்ட்டை ஏற்றுக்க முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கப்புறமா மத்திய அரசு சும்மா விடாம இந்த பில்லை எப்படியாவது விவாதத்துக்கு கொண்டு போயிட்டு நிறைவேற்றணுன்ற மாதிரி கங்கணம் கட்டினாங்க. அப்போ எதிர்கட்சிகள் திரும்ப ஒரு விஷயத்த சொன்னாங்க, இது தனியாருக்கு மட்டும் இல்லை மத்திய அரசுக்கே சாதகமா இருக்கு, மாநில அரசுகளே பிரைசிங்கை ஃபிக்ஸ் பண்ணாம மத்திய அரசுகளே எல்லாத்தையும் பண்ணிச்சுன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு இருக்கோம் அப்படின்ற ஒரு பெரிய குரலும் உள்ள எழும்புச்சு. அதுக்கப்புறம் மத்திய அரசால் எதுவும் பண்ண முடியல, இந்த சட்ட திருத்தத்தை அப்படியே சைலண்டாக விட்டுட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதுல ஏற்படுத்தப்பட்ட முயற்சி இது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா மத்திய மின்துறை அமைச்சர் ஆர் கே சிங் இருக்கார்ல, இவர் மக்களவையில் இப்போ தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக கடந்த புதன்கிழமை தான் இந்த சட்ட திருத்தத்துக்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மத்திய அமைச்சரவை இருக்குல்ல, அது சார்பில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஒப்புதலுக்கு அடுத்து தான் இப்போ தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு முற்றிலும் எதிரானது, கார்பரேட்டுகளுக்கு ஆதரவானது அப்படின்னு எதிர்கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே லிட்ரலா வார்த்தை மாறாம இப்ப பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்ட்டு ஆர் கே சிங் அவர்கள் அந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தம் சார்ந்து எல்லா விஷயத்தையும் நாடாளுமன்றத்துல பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் நடக்கிறது மக்களவையில், ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அவர் என்னென்ன சொன்னார்னா, அதாவது உச்சகட்ட கோபத்துக்கே போயிட்டாருங்க அப்படிதான் சொல்லணும். நிறைய விஷயங்களை போட்டு ஓப்பன் பண்ணாரு. மசோதா பற்றி எதிர்கட்சிகள் தவறான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்கு, முழுமையா படிக்காம பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாருங்க. மசோதா நகல் இருக்கும்ல, அதை யாருமே முழுமையா படிக்கலையா, படிக்காம பொய் பிரச்சாரம் பண்றதா சொல்றாரு. விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் பாதிக்கப்படும் சொல்றாங்களே, நாங்க அப்படிலாம் மசோதால எங்கேயுமே சொல்லலையே, அவங்களுக்கான இலவச மின்சாரம்ன்றது தொடரும், எந்த மானியமும் திரும்ப பெறப்படாதுன்னு சொல்றாரு. அதாவது இந்த மாநில அரசுகள்லாம் மானியம் கொடுக்குறாங்களே இந்த மின்சாரத்துக்கு, இதை சார்ந்து நாங்க கை வைக்க மாட்டோம், அது எப்பவும் போல தொடரும்னு சொல்றாரு. மானியங்கள் வங்கி கணக்குல செலுத்தப்படணும்னு ஒரு விஷயத்தையும் சொல்றாருங்க. ஏன்னா சட்ட திருத்தத்துல இதை பத்தி பேசியிருக்காங்க, நம்ம அதை பத்தி போக போக தெளிவா பேசலாம். கிளான்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கங்க என்னென்ன பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு இப்போதைக்கு. இது மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் சாதகமான ஒரு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஆனா இவர் என்னதான் சொன்னாலும் எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கேட்கிற மாதிரியே தெரியல. அமளி துமளி பார்லிமெண்ட்ல நீங்கள் எதை கூறினாலும் அதை என் மனம் ஏற்க மறுக்கிறது அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான் எதிர்கட்சிகளை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா அந்த எம்பிஸ் கிட்ட இருந்து பார்க்க முடிஞ்சது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லைங்க இந்த சென்ட்ரல் மினிஸ்டரோட விளக்கம்ன்றது எங்களுக்கு ஏத்துக்கிற மாதிரி இல்லை, இந்த சட்ட திருத்தம் அமலாகவே கூடாதுன்னு போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் சபாநாயகர் ஓம் பிர்லாவும் எவ்வளவு முயற்சி பண்றாப்புல அங்க வேலைக்கு ஆகல. ஏன்னா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க அவங்களோட ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவா நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாரு, நாடாளுமன்ற நிலைக்குழு இருக்கு பாத்தீங்களா, இந்த குழு இந்த மசோதாவை ஆய்வு பண்ணும் அப்படின்ட்டு அந்த குழுவுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாரு. சரி, இது அங்க போயிடுச்சு பரவாயில்ல, ஆனா திரும்ப இங்க வந்துச்சுன்னா விவாதம் நடக்குமே, நாம அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினர் ஒரு கோரிக்கை முன் வச்சாங்க. என்ன கோரிக்கைனா, அந்த திருத்தங்கள்லாம் பண்ணி முடிஞ்சுட்டு வந்துட்டோங்க, இந்த மசோதா திரும்ப பார்லிமெண்ட்டுக்கு வரட்டோங்க, வந்த பிற்பாடு என்னென்ன திருத்தம்லாம் அதில் மேற்கொள்ளப்பட்டிருக்கோ அதெல்லாம் சார்ந்து தனித்தனியா விவாதம் நடத்தணும். ஒரு திருத்தம் மேற்கொண்டா அதுக்கு ஒரு விவாதம் நடத்தணும், இன்னொரு திருத்தம் மேற்கொண்டா அதுக்கு ஒரு விவாதம், இப்படி தனித்தனியா விவாதம் நடத்தி எந்த சட்ட திருத்தம் அதிக பெரும்பான்மை வாக்குகள் பெறுதோ அதன் அடிப்படையில நாம் அதை நிறைவேற்றலாம். ஸோ வாக்கெடுப்பு அப்படின்றது கண்டிப்பா நடத்தப்படணும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்துக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் என்ன, எதிர்த்தரப்புல இருக்க எம்பிக்கெல்லாம் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே பார்லிமெண்ட்டுக்குள்ள நடந்தது. இதுக்கு வெளியே it means மத்திய அரசு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி தான் மூன்று வேளாண் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்ப மத்திய அரசு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அக்னி பார்த்துட்டு ஒரு ஸ்கீம் இப்ப அறிவிக்கப்பட்டுச்சு, அதுக்கும் மத்திய அரசு விளக்கத்தை கொடுத்தாங்க. இந்த வரிசையில தான் இந்த பில் சார்ந்த விளக்கத்தை இப்ப கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, தொலைத்தொடர்பு சேவை இருக்குல்லங்க, அதாவது இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில மத்திய அரசு மட்டும் கிடையாது, தனியார் நிறுவனங்களும் கோல வச்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஏர்டெல்லா இருக்கட்டும், ஜியோவா இருக்கட்டும், இது போல எல்லாமே சேர்த்து சொல்றாங்க. எந்தெந்த பகுதிகளில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற முடிவை அந்த தனியார் நிறுவனங்கள் எடுத்துக்குது. இதனால தொலைத்தொடர்பு சேவையில மலிவான விலையில எல்லா மக்களுமே சர்வீஸை பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. இதையே தாங்க நாங்க இந்த மின்சாரத்துறையில பண்ணணும்னு நினைக்கிறோம்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. It means தொலைத்தொடர்பு சேவை மாதிரியே இந்த மின் துறையிலையும் தனியாரை நாம அதிகமா நுழைய விட்டுட்டோம் அப்படின்னா மக்கள் உங்களுக்கு குறைந்த விலையில அதிகமான மின்சாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது.
இந்த போட்டின்ற ஒன்று அதிகமாகிடும். இப்போது கவர்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு மின்சார விநியோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்க. அந்த மாநிலத்தில் கவர்மெண்ட் இனிமேல் மின் விநியோகம் பெருசாக பண்ணாது, தனியார் உள்ளே வரலான்னு சொன்னதும் எத்தனை தனியார் நிறுவனம் போட்டி போட்டு உள்ளே வரும். இந்த போட்டி அதிகமாகிறதுனால நிறுவனங்கள் எண்ணிக்கை பெருகிறதுனாலேயே அவங்க விலையை குறைச்சி, ஏன்னா வாடிக்கையாளர் கவரணும்ல, ஏன்னா இதில் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது. மக்கள் நீங்கள் எந்த நிறுவனத்தை கை காட்டுறீங்களோ அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து நீங்கள் மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இதில் இருக்குது. அதை மைண்டில் வச்சா மத்திய அரசு இதை சொல்லுது, இந்த மாதிரி போட்டி அதிகமாயிடுச்சுன்னா மக்களை கவர்றதுக்காகவே நிறுவனங்கள் போட்டி போட்டு விலையை குறைக்கும். இதில் அல்டிமேட்டாக பெனிஃபிட் ஆகிறது யாருங்க? பொதுமக்கள் தானே அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. மக்களை இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றது உங்களோட பெர்ஸ்பெக்டிவை பொறுத்தது. நான் நடக்கிறத சொல்லிடுறேன், என்னோட கருத்தை நான் சொல்லலை. ஆக்சுவலாக இதில் ரெண்டாக வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று, மத்திய அரசு உண்மையிலேயே பொதுமக்கள் நலன் சார்ந்து தான் இதை பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லையா கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி ரெண்டுமே இல்லையா நம்மளோட ஆசையை தூண்டுறாங்களோ அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை எப்படி எடுத்துக்கணுன்றது உங்கள் கையில் இருக்குது. ஓகே, ஒரு பக்கம் நம்ம பார்த்துட்டோம் இந்த மசோதாவை கொண்டு வர்ற மத்திய அரசு என்னென்னலாம் சொல்கிறாங்க அதை பற்றி பார்த்துட்டோம். ஸோ இன்னொரு பக்கமும் ஆப்போசிட்டில் பார்த்துலாமே, நம்ம தமிழக அரசு பகிரங்கமாக பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்கு. அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எல்லாமே இந்த மசோதா இருக்கே அதை சார்ந்தது தான். இந்த மசோதா மட்டும் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறிடுச்சுன்னா என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, இது சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் தான் தமிழக அரசு இப்போ வெளியிட்டிருக்கு. மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏழைகளும் நெசவாளர்களும் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லுது தமிழக அரசு. ஏன்னா ஒரு தனியார் நிறுவனம் உள்ள வந்து இந்த அளவு ப்ரைஸிங்கில் நீ இந்த அளவுக்கு மின்சாரத்தை பயன்படுத்தலாம்பா அப்படின்னு ஒரு கோடை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. அதை எதிர்த்து அந்த ஏழைகளாலையும் இந்த சிறு குறு தொழில் செய்கிறவங்களும் பெருசாக கேட்க முடியாது. ஸோ அங்கே அவங்க பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த அரசு கட்டமைப்பு இருக்குல்ல, இதை தனியார் பயன்படுத்துறது அதிகமாகிடும்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நான் ஒரு வீடை பெருசாக கட்டிட்டேன், அதுக்கு பெயிண்ட் மட்டும் அடிச்சுட்டு இன்னொருத்தர் வந்து உள்ளே தாங்கன்னா எப்படி இருக்கும்? அதை தான் கவர்மெண்ட் கேட்குது. நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மர் கிரிட்னு எல்லாத்தையும் போட்டு வச்சிருவோம், கட்டமைப்பு எங்களுது. ஆனால் தனியார் நிறுவனம் உள்ளே வந்து எல்லாத்தையும் பயன்படுத்திப்பாங்கன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ கவர்மெண்ட் தானே லாஸ் அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒழுங்குமுறை ஆணையம் அப்படின்றது மத்திய அரசின் கீழ் போக வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், மாநிலங்கள் சார்ந்தோ இல்லைன்னா மாநிலங்கள் மத்திய அரசுக்கு இடையிலோ எந்த ஒரு டிஸ்பியூட் இந்த குறிப்பிட்ட பவர் விஷயத்துல சார்ந்து வந்தாலும் இதை முழுக்க முழுக்க இந்த ரெகுலேஷன் அத்தாரிட்டி ஒன்று இருக்கு, இந்த ஒழுங்குமுறை ஆணையம்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபுல்லாக இந்த டிஸ்பியூட்டை சார்ட் அவுட் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட அந்த ஒழுங்குமுறை ஆணையம் மத்திய அரசு கிட்ட போயிடுச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் எந்த ப்ரைஸிங்காக இருந்தாலும் அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மாநில அரசு கிட்ட ஒரு ஒப்புதல் கேட்கணுன்ற அவசியமே இல்லாமல் போயிடும்ன்றாங்க. சரி, ஓகே. நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நூறு மடங்கு வரைக்கும் அபராதம் விதிக்கிற அளவுக்கு இந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தம் இருக்குங்க அப்படின்னு தமிழக அரசு சொல்லுது. It means ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் மாநில அரசு அபராதமாக செலுத்த நேரிடும்ன்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ ஒரு டிஸ்பியூட்டுங்க, அதாவது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில திடீர்னு அபராதம்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புல இருந்து ஒன்று விதிப்பாங்க. முதல்ல அது ஒரு ஒரு லட்சமா இருந்திருக்கும். ஆனால் அந்த ஒரு லட்சம்ன்றது இந்த குறிப்பிட்ட மசோதா தாக்கலாகி சட்டமான பிற்பாடு ஒரு கோடியா மாறி நிற்கும். இதைத்தான் தமிழக அரசு சொல்லுது, நூறு மடங்கு வரைக்கும் அபராத தொகை ஏறுற வாய்ப்பு இருக்கு. அந்த பணத்தை நாங்கள் எங்கிருந்து எடுப்போம்? பொதுமக்கள் கிட்ட இருந்தா எடுக்கணும், இது சரி வராதுங்க அப்படின்றாங்க. ஓகே, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தனியாருக்கு லாபம் ஏற்படுத்துகிற மாதிரி மட்டும்தான் இந்த சட்ட திருத்தம் இருக்குன்றாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறன்றது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் தான் மக்களே. ஏன்னா தனியார் உள்ளே வரலன்னு மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா எல்லாம் வரதான் செய்வாங்க. அப்படி வர்றவங்கள நீ மட்டும் தான் வரணும், இந்த கம்பெனி வரக்கூடாதுன்னு யாரும் அணை போட முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேடைசேஷன் இருக்குல்ல, இது இந்த பவர் செக்டாரில் பெருசாக மாறும், அது மாற்று கருத்தே இல்லை. ஆறாவது விஷயம், மாநில அரசுக்கு உரிமை இல்லாதனால ஏற்படும்ன்றாங்க. ஏன்னா மின்சார உற்பத்தியாக இருக்கட்டும், மின்சாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே மாநில அரசோட தலையீடு தான் இருக்கும், ப்ரைஸிங் வரைக்கும் இருக்கும். ஆனால் அந்த சட்ட திருத்தம் மட்டும் அமலாயிடுச்சுன்னா மாநில அரசுக்கு இதில் வேலை இல்லாமல் போயிடும். ஸோ அதுவே உங்களோட தயக்கமாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான இலவச மின்சாரமே இல்லாமல் போயிடும்ன்றாங்க. ஆனால் இதில் தான் குழப்பம் இருக்குங்க. ஏன்னா தமிழக அரசு சொல்றது இது, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இருக்காதுன்னு. ஏன்னா இப்போ வரைக்கும் எல்லாம் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க விவசாயிகள். ஆனால் முன்னாடி இந்த மத்திய அமைச்சர் சொன்னார் பத்தில ஆர் கே சிங் அவர்கள், யாருங்க சொன்னா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தொடரும்ன்றாங்க. அதனால அந்த டேர்ம் அவர் பயன்படுத்தியிருந்தாரு, எல்லாருமே படிக்காம பேசுறாங்கன்னுட்டு. அப்ப ரெண்டு பேர்ல யார் சொல்றது உண்மை? தமிழக அரசு சொல்றது உண்மையா, இல்லைன்னா மத்திய அரசு சொல்றது உண்மையா? என்னப்பா விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் இல்லாம போனா என்ன ஆக போகுது, இதை பெரிய பிரச்சனையா கேட்கிறியா அப்படின்ட்டு மேக்ரோ எக்கானமிக்ல மட்டும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ற ஒரு சிலர் கேட்கலாம். உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்கலாம் இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு. இன்கேஸ் அது உண்மையா இருந்துச்சுன்னா, ஒருவேளை விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் மட்டும் நிறுத்தப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த seven point five H P pump இருக்குல்லங்க, இது ஆறு மணி நேரம் ஒரு விவசாயி இயக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அவங்க கட்டணமா செலுத்த வேண்டியது இருக்கும். இது கொடுமை தானே? மாசம் மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் விவசாயிகள் கையில இருந்து போகுதுன்னா சத்தியமா இதுல அவங்களுக்கு சாபம் தான். நான் சொல்றது அந்த சட்ட திருத்தத்துல விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் தொடராதுன்னு சொல்லியிருந்தா மட்டும் சொல்றேன், இதுக்கு சாத்தியம். சரிங்க, தமிழக அரசு என்னென்ன பாதகங்களா சொல்லியிருக்காங்க சட்ட திருத்தம் சார்ந்து, அதை ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியா இந்த சட்ட திருத்தத்துல இருக்க பொதுவான பாதகங்கள் என்னென்ன அதை பத்தியும் சொல்லிடுறேன். லாபம் தர்ற பகுதிகள் இருக்குல்ல, இங்க மட்டும்தான் தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கிட்டு மின்சாரத்தை விற்க ஆரம்பிக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு அரசு நிறுவனம் ஒரு சேவையை மக்களுக்கு கொடுக்கறதா இருந்தா அவங்களோட மொதல் மோட்டோ பார்த்தீங்கன்னா சேவை தரம், ரெண்டாவது மோட்டோ தான் லாபம். இதுவே தனியார் நிறுவனம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மொதல் மோட்டோவே லாபம் தான், ரெண்டாவது மோட்டோ தான் சேவை தரம். இப்போ தனியார் நிறுவனம் என்ன பண்ணும், எங்கேயுமே பவர் விற்காத இடத்துல போயிட்டு அவங்க பவரை விற்க முற்படுவாங்களா? அது அவங்களுக்கு லாஸ் தானே. அதுக்காகவே எங்கெங்கெல்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியில் தேர்வு பண்ணி பவரை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும் அங்கே வசிக்கிற மக்களுக்கு மட்டும் பவர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் இருப்பாங்களே இந்த ஏழைங்க அதிகமாக வசிக்கிற பகுதிகள், அங்கே பவர் கிடைக்கின்றதுக்கு யார் கேரண்டி? ரெண்டாவது பாதகம் பார்த்தீங்கன்னா இந்த மாநில அரசுகள் இருக்குல்லங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சட்டத்திருத்தம் அமுல் ஆயிடுச்சு அப்படின்னா எங்கெங்கெல்லாம் கேட்குறாங்களோ பவர் அதுக்கு மட்டும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் கொடுக்குற பவரை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்ல, அவ்வப்போது ஒரு சில தனியார் நிறுவனங்கள் ப்ரொவைட் பண்ணுற பவரையும் பயன்படுத்துகிறோம்.
ஆனால் இதுக்கப்புறம் மாநில அரசு காத்து கிடக்கணும், எங்கேருந்து ஆர்டர் பிளேஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஆர்டர் பிளேஸ் ஆனால் மாநில அரசு உற்பத்தி பண்ணியிருக்க அந்த மின்சாரம் அப்படின்றது விற்பாங்க. அப்படி பிளேஸே ஆகலைன்னா வேஸ்ட்டு. ஏன்னா இந்த பவர் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பேரியர் இருக்குது. நீங்கள் பவரை உருவாக்கிடலாம், ஆனால் அதை சேமித்து வச்சுட்டே இருக்க முடியாது. இந்த பேட்டரியில் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மேலே இருக்க முடியாது. அதெல்லாம் கிரிட்டை வச்சிருப்பாங்க. கிரிட்டு மூலமாக பவர் டிரான்சாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும், நடுவில் நிறுத்தவே முடியாது. அப்படி இருக்கிறப்ப ப்ரொடக்ஷனை உடனே தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா மாநில அரசு நஷ்டத்தோட தான் இயங்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மின் கட்டணம் என்ன அப்படின்றத ஒழுங்குமுறை ஆணையம் கட்டுப்படுத்தும், முடிவெடுக்கும். ஆனால் தன்னிச்சையாக செயல்படுமா? ஒருவேளை மத்திய அரசு அதில் தலையிட்டாங்கன்னா தமிழக அரசு சொன்னது உண்மையாக மாறிடும். எந்த ஒரு பேரியரும் இதில் பெருசாக இருக்கு. சரிப்பா, இந்த சட்ட திருத்தம் சார்ந்து எதிர்கட்சிகள் மட்டும்தான் குரல் கொடுக்குதா, இந்த மின் ஊழியர்கள்லாம் சைலண்டா இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, அவங்க போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. மின்சார சட்ட திருத்தத்துக்கு மின் ஊழியர்களோட கடுமையான எதிர்ப்பின் காரணமா தமிழகத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டம் இப்ப ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாடு மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு இருக்குல்லங்க, அதை சேர்ந்தவங்க தான் சாலையில இறங்கி பதாகைகளை கையில ஏந்திரபடி மத்திய அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தத்துக்கு எதிராகவும் கோஷங்களை பயங்கரமா எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம், இவங்க போராடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, பொதுமக்கள் நலன் சார்ந்து மட்டும்தான் போராடுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்கேஸ் தனியார் நிறுவனம் உள்ள வந்துருச்சுன்னா இவங்களோட வேலை வாய்ப்பு அப்படின்றது என்ன ஆகும்? இப்போ ஒர்க்ல இருக்காங்களே, இதுக்கப்புறம் பெரிய டவுட் இருக்கு. ஸோ இவங்களோட வாழ்வாதார பிரச்சனையும் இதுல இருக்கு. இந்த கலைபெருமை இன்னும் முடியல, இந்த சட்ட திருத்தம் சார்ந்த கலைபெறும். இதுக்கு நடுவுல நம்ம தமிழக அரசு சார்ந்து ஒரு மிகப்பெரிய கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்குங்க. கோரிக்கை முன்வச்ச நபர் தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ராஜேஷ் லக்கானி அவர்கள். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? அவர் தான், அவரே தான். தமிழ்நாடு மின் உற்பத்தி அண்ட் பகிர்மான கழகம் இருக்குல்ல, அதோட இப்போதைய தலைவர் நன் அதர் தன் நம்ம ராஜேஷ் லக்கானி அவர்கள் தான். இவர் என்ன பண்ணிருக்காப்புல, மத்திய மின்துறை செயலாளர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதி அமைச்சிருக்காரு. அது என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, தமிழகத்துல மின்சார தேவை அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்துகிட்டே இருக்கு. கூடங்குளத்துல மூன்றாவது அண்ட் நான்காவது அலகுல உற்பத்தி ஆகிற மின்சாரம் இருக்குல்ல, அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும், it means முழுமையா தமிழகத்துக்கே கொடுத்துருங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மத்திய அரசு இந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தம் சார்ந்து இதுக்கப்புறம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அதுக்குள்ள இந்த கோரிக்கையும் நம்ம மாநிலம் சார்ந்து இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கா. ரெண்டு தலைவலியை மத்திய அரசு இப்போ ஒரே நேரத்தில் ஃபேஸ் பண்ணணும். பார்க்கலாம் அவங்க எப்படி இதை சார்ட் அவுட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. எண்ட் ஆஃப் the டே இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வரைக்கும் மின்சாரம் நம்மளுக்கே கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் தாங்க. தமிழக மின்மிகை மாநிலம்னு ஒரு பேர் இருக்குல்ல, அது அடுத்த கட்டத்துக்கும் போகலாம். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனியார் நிறுவனங்கள் அப்படின்றது புதுசாக தான் இந்த பவர் செக்டாருக்குள்ள வரப்போறதுன்னு கிடையாதுங்க. ஏற்கனவே தனியார் நிறுவனங்கள் இருக்க தான் செய்யுது. அப்படி இருந்தும் எதுக்காக இப்போ இருக்க விலை குறையல? இந்த கேள்விகளால் பதில் சொல்ல முடியுமா? சரி, ரைட்டு விடுங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எல்லா மாநில அரசுகள்கிட்டையும் மத்திய அரசு ஆலோசனை நடத்துச்சா இல்லையா? இது போல சட்ட திருத்தத்தை கொண்டு வரும், அதுல இந்தந்த அமெண்ட்மெண்ட்லாம் இருக்குன்னு எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையா? ஏன்னா ஜிஎஸ்டிக்கு மட்டும் எல்லா மாநில நிதி அமைச்சர்களையும் கூப்பிட்டு அவங்க பேசுறாங்கன்னா எதுக்கும் பேசியிருக்கலாமே. மத்திய அரசு விளக்கம் எது கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விவசாயிகள்கிட்டயும் நாங்கள் ஆலோசிப்போம் அப்படின்ட்டு ஏற்கனவே மத்திய அரசு வாக்குறுதி வழங்கி இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல அமெண்ட்மெண்ட் வந்துச்சு, எதிர்ப்பு கிளம்பிச்சு சொன்ன பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் மத்திய அரசு வாக்குறுதி வழங்கி இருந்துச்சு. இப்போ அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றினானா இல்லையா, விவசாயிகள் கிட்ட பேசினானா இல்லையா, ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷன் தான், வேற எதுவும் இல்லை. நான் பேசவே இல்லைன்னா சொல்ல, இது சார்ந்த விளக்கம் வெளியே வந்தாலும் நல்லாயிருக்கும். நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த எதிர்கட்சிகள் எல்லாமே மத்தியில் ஆள்ற கட்சியை பார்த்து கேட்குற ஒரே ஒரு கேள்வி, ஏங்க எங்களோட காரில் நீங்கள் டீசலை போட்டு ஓட்டினா நான் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்றாங்க. என்ன சொல்ல வர புரியுதா? ஓகே. அஞ்சாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே தனியார் நிறுவனங்கள் இந்த மின்சாரத்துறை சார்ந்த உள்ள கால் பதிக்குதுல, அந்த நிறுவனங்கள் கிட்ட எந்த அரசு லஞ்சம் கேட்காம இருக்கு? ஒருத்தராவது ஒரு அரசாவது லஞ்சம் வாங்காம ஒரு தனியார் நிறுவனத்தை இங்க சோபிக்க விடுவாங்களா? ஸோ தப்பு இந்த பக்கமும் இருக்குல்ல, பார்க்கலாம். நாம் எதிரில் மட்டும் கை காமிச்சா பத்தாது, நமக்குள்ள என்ன இருக்குன்றதையும் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் இந்த அரசு தான் பண்ணுது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டல, பண்றவங்களை சொல்ற அவ்வளவுதான். மக்களை இந்த குறிப்பிட்ட சட்ட திருத்தம் எப்பேற்படுது அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.